Hello friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு சூப்பரான வத்தக்குழம்பு சாதம் தாங்க பண்ண போறோம். வத்தக்குழம்பு சாதம், அது கூடவே வந்து 2 அப்பளம், கூடவே வந்து பருப்பு துவையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அடடடா அருமையா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
வத்தக்குழம்பு சாதம் பண்றதுக்கு நான் இன்னைக்கு 100 கிராம் அளவுக்கு புளியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. புளிக்கரைசலை நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுல மசாலாலாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. இது கூடவே வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வத்த குழம்புக்கு வாசனை இந்த சாம்பார் பொடி தான், இது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த புளிக்கரைசல்ல உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வடை சட்டி போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைசலை அதில் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த வத்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நெக்ஸ்ட் அடுத்த அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூடவே பூண்டு நம்ம தேவைக்கு ஏற்ப நம்ம போட்டுக்கலாங்க. ஸோ இப்போ இதை வந்து நல்லா ஒரு கோல்டன் கலர்ல வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் கலர்ல நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இப்போ வெங்காயம் பூண்டையுமே ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் அதே எண்ணெயிலே நம்ம வந்து மீன் குழம்புக்கெல்லாம் தாளிப்போம்னா இந்த கருவடகம் அதை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இப்போ வடகம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி நல்ல வாசமா இருக்குங்க. இது கூடவே மணத்தக்காளி வத்தலும் கடையில வைக்கணும். ஸோ அதையுமே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா தோலோட இடிச்சு அந்த எண்ணெயிலே போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலே ரோஸ்ட் ஆகணுங்க. பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படி இந்த பூண்டை எண்ணெயிலே ஊற வச்சிடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம கொதிச்சிட்டு இருந்த குழம்பு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் பூண்டையுமே இது மேல போட்டுக்கலாங்க.
இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த பூண்டு, கருவடகம், வடகம் எல்லாத்தையுமே இதுல போட்டுடலாங்க. அந்த எண்ணெயோட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாதத்தை நல்லா வடிச்சுக்கலாங்க. சாதம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேன். ரொம்பவும் வடிகட்டக்கூடாது, லைட்டா கஞ்சியோட இருக்கணும். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்துல சாதத்தை போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வத்த குழம்ப தேவைக்கேற்ப நம்ம சாதத்துல போட்டு அந்த சூடு ஆறுறதுக்குள்ள நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வத்த குழம்பு சாதம் இப்போ வந்து செம்மையா ரெடி ஆயிட்டுங்க. ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெயை இந்த மாதிரி பச்சையா ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு அருமையான சுட சுட நல்லா காரசாரமான வத்தக்குழம்பு சாதம் செம்மையா ரெடியா இருக்குங்க. வத்தக்குழம்பு சாதத்தோட நல்லா பருப்பு துவையல், இது கூடவே ரெண்டு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமா இருக்குங்க. கண்டிப்பா ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம என்னென்ன இன்கிரீடியன்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்றத கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அருமையான வத்தக்குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.